இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து புகாரி இமாம் அவங்க வந்து கொடுத்த நூல் ஆதாரத்திலேருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கருஞ்சீரகத்தை பற்றி என்ன ஆதாரப்பூர்வமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்க இருக்கோம். இப்போ அதோடைய விவரத்தை 6ஆம் பாகத்திலேருந்து இப்போ நம்ம வந்து எடுத்து வாசிப்பாங்க. அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இதெல்லாம் வந்து ஆதார குறிப்பாக இருக்குது. நம்ம மூதாதையர்கள் நம்ம கொடுத்த முக்கியமான ஆதார குறிப்பில் இருக்குது. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாக்கு வந்து என்றைக்கும் பொய்யானது கிடையாது. அதனால் இதை கொஞ்சம் நம்ம அது நடைமுறை கொண்டு வந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
கருஞ்சீரக எண்ணெயை தேய்த்து வந்தால் வழுக்கை காரணங்கள், மருக்கள், புடைத்த மருக்கள் உள்ளிட்ட நோய்கள் குணமாகும். இதன் எண்ணெயை தண்ணீரோடு கலந்து குடித்து வந்தால் மூச்சு திணறலுக்கு மிகவும் நல்லது. கருஞ்சீரக எண்ணெயை நெற்றியில் தடவி ஒரு துணியால் கட்டி கொண்டால் குளிர்ச்சியால் ஏற்படும் தலைவலி குணமாகும். 7 கருஞ்சீரக வித்துக்களை எடுத்து தட்டி தாய்ப்பாலில் கலந்து மஞ்சள் காமாலை உள்ளவரின் மூக்கில் சொட்டு மருந்தாக ஊற்றினால் முற்றிலுமான பயனை காணலாம். சமையல் காடியோடு அதன் எண்ணெயை காய்ச்சி அதை வாயில் ஊற்றி கொப்பளித்தால் குளிர்ச்சியால் ஏற்படும் பல்வலி காணாமல் போய்விடும். சமையல் காடி என்றால் சாதம் வடித்த தண்ணீர். கருஞ்சீரகத்தை அரைத்து தூளாக்கி சொட்டு மருந்தாக இட்டால் அவ்வப்போது கண்ணில் ஏற்படும் நீர்க்கசிவை நிறுத்திவிடும். அதை சமையல் காடியோடு சேர்த்து நன்றாக தட்டி பற்று போட்டால் முகப்பருக்களையும் முகத்தில் சொறியால் ஏற்பட்டுள்ள புண்களையும் அகற்றிவிடும். மேலும் நாள்பட்ட சளியால் ஏற்பட்ட வீக்கங்களையும் கடினமான வீக்கங்களையும் போக்கிவிடும். அதன் எண்ணெயை சொட்டு மருந்தாக இட்டால் முகவாதம் குணமாகும். அதன் எண்ணெயை அரைக்கரண்டி அளவு குடித்தால் பெருஞ்சிலந்திகள், நீண்ட காலுள்ள ஈ ஆகியவற்றின் கடிகள் குணமாகும். நன்றாக தட்டி மென்மையான தூளாக ஆக்கி கொண்டு அதை சரளமாம் விதையிலிருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயோடு கலந்து அதில் 3 சொட்டுக்கள் காதில் விட்டால் காதுக்குள் ஏற்படும் தற்காலிகமான குளிர்ச்சி, வாயு அடைப்பு ஆகியன நீங்கும். இதனை காய வைத்து மென்மையாக தட்டி பிறகு எண்ணெயில் குழைத்து மூக்கில் 3 அல்லது 4 சொட்டுக்கள் விட்டால் தற்காலிகமாக ஏற்படுகின்ற சளி, அத்தோடு மிகுதியான தும்மல் ஆகியவை குணமாகும். இதனை கரித்து உருகிய மெழுகோடு கலந்து அதனை அல்லி எண்ணெயோடு அல்லது மருதோன்றி மருதாணி எண்ணெயோடு கலந்து முழங்காலுக்கு கீழே வெளிவந்த கட்டிகளில் தடவி நீண்ட நேரத்திற்கு பிறகு சமையல் காடியால் கழுவினால் அக்கட்டிகளை நீக்கி குணப்படுத்திவிடும். கருஞ்சீரகத்தை சமையல் காடி சேர்த்து தட்டி வெண்குட்டம், கருக்குட்டம், சிவப்பு பருக்களுடன் கூடிய தோல் நோய் ஆகியவற்றின் மீது தடவினால் அவற்றை குணப்படுத்திவிடும். கருஞ்சீரகத்தை மென்மையாக தட்டி அதை தண்ணீரில் கலந்து ஒவ்வொரு நாளும் 2 கரண்டி அளவிற்கு பருகினால் வெறிநாய்க்கடி பட்டவனுக்கு மிகுந்த பயனை தரும். ஒருவன் இறந்து போவதிலிருந்து முற்றிலும் பாதுகாப்பை பெறலாம். அதன் எண்ணெயை மூக்கில் விட்டால் பக்கவாத நோய், நரப்பிசி நோய், வாய்ப்பூட்டு நோய் முதலியவற்றை முற்றிலுமாக குணப்படுத்தி அதனை வேரோடு அகற்றிவிடும். கருஞ்சீரகத்தை புகையூட்டினால் அது தொல்லை தரும் பூச்சிகளை விரட்டிவிடும். பெருங்காயத்தை நீரில் கரைத்து உள்தொண்டையில் தடவி பின்னர் அதன் மீது கருஞ்சீரகத் தூளை போட்டால், தரமான கருஞ்சீரகத் தூளாக அது இருந்தால் மூலத்தை குணமாக்கும். அது பயன்கள் பல மடங்கு அதிகமானது. அதில் 2 கரண்டி அளவிற்குத்தான் குடிக்க வேண்டும்.
யூடியூப்பில் Yaahoo Meditation Centre அப்படின்னு போட்டிங்கன்னா சேனலுக்குள்ளே போவோம். ஹோமில் இருக்கும். வீடியோக்குள்ளே போனீங்கன்னா அதில் ஃபுல்லாக எல்லா வீடியோவுமே பதிவு பண்ணியிருப்போம்.